வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பும் மக்களின் நலனும் தொடர்ந்து உறுதி செய்யப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏற்றுமதி சூழலை வலுப்படுத்த இருபத்தி ஐந்தாயிரத்து அறுபது கோடி ரூபாய் செலவிலான ஏற்றுமதி மேம்பாட்டு இயக்கத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அனைத்து பகுதிகளிலும் பரவியுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பார்வை திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று ஒன்பது ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்றது. தில்லியில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மத்திய அமைச்சரவை ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் நேற்று மாலை நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தின்போது உயிரிழந்தவர்களுக்காக இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நாட்டின் பாதுகாப்பு, குடிமக்களின் அனைவரின் பாதுகாப்பு மற்றும் அவர்களது நல்வாழ்வை அரசு தொடர்ந்து உறுதி செய்யும் என்று அப்போது தெரிவிக்கப்பட்டது. அமைச்சரவைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், அப்பாவி பொதுமக்கள் மீதான கோழைத்தனமான தாக்குதலுக்கு அமைச்சரவை கடும் கண்டனம் தெரிவித்ததாக கூறினார். பயங்கரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் ஒழிப்பதற்கு அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடினமான தருணத்தில் துணிச்சலுடன் உரிய நேரத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட்டதற்காக அதிகாரிகள், பாதுகாப்பு முகமைகள் மற்றும் மக்களுக்கு அமைச்சரவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டதாக கூறினார். இச்சம்பவம் தொடர்பாக புலனாய்வு அமைப்புகள் விரைந்து செயல்பட வேண்டும் என்று அமைச்சரவை அறிவுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் குற்றவாளிகள், அவர்களுக்கு உதவியவர்கள் ஆகியோர் கண்டறியப்பட்டு தாமதமின்றி நீதியின் முன்பு நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். சூழ்நிலைகளை அரசு தொடர்ந்து உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் ஏற்றுமதி சூழலை வலுப்படுத்தும் வகையில் இருபத்தி ஐந்தாயிரத்து அறுபது கோடி ரூபாய் செலவில் ஏற்றுமதி மேம்பாட்டு இயக்கத்திற்கும் அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். சீசியம், கிராஃபைட், ருபீடியம் மற்றும் ஜிர்கோனியம் ஆகிய கனிமங்களின் ராயல்டி விகிதத்தை திருத்தி அமைக்கவும் அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கூறினார். இதன் மூலம் அந்த கனிம தொகுதிகளுக்கான ஏலம் மேம்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனங்கள் உட்பட தகுதி வாய்ந்த ஏற்றுமதியாளர்களுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் வரையிலான கூடுதல் கடன் வசதி அளிப்பதற்கான திட்டத்திற்கும் அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். நடப்பு நிதியாண்டின் முதல் ஆறு மாத காலத்தில் நாட்டின் கைவினைப் பொருட்கள் உட்பட ஜவுளித்துறையின் ஏற்றுமதி வளர்ச்சியடைந்துள்ளதாக மத்திய ஜவுளி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
நடப்பாண்டின் ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாத காலத்தில் நூற்று பதினோரு நாடுகளுக்கு எட்டாயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான ஜவுளிப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சகம் கூறியுள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட பத்து சதவீதம் அதிகமாகும் என்றும் தெரிவித்துள்ளது. உலகளாவிய நெருக்கடி மற்றும் வரி தொடர்பான சவால்களுக்கு இடையே ஜவுளி ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அனைத்து பகுதிகளிலும் பரவியுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் நேற்று மாலை செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போதைப் பொருட்களால் ஆளும் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் அவர்கள் ஊழலில் ஈடுபடுவதாகவும் கூறினார். மாநிலத்தில் மின் கட்டணம், வரி விதிப்பு மற்றும் விலைவாசி அதிகரித்துள்ளதாகவும் அரசு ஊழியர்கள், தூய்மைப் பணியாளர்கள், மக்கள் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
கள்ளக்குறிச்சியில் மாநில பருவநிலை மாற்ற இயக்க திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவர்களுக்கான இயற்கை முகாமை ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் தொடங்கி வைத்தார். ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் பள்ளி மாணவர்களிடையே சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளி மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்தி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் சார்ந்த கல்வியை வழங்க வகையில் மாவட்ட காலநிலை மாற்ற இயக்கத்தின் கீழ் பள்ளி மாணவர்களுக்கான இயற்கை முகாம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. இம்முகாம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கி கோமுகி அணை, கோமுகி அணை காட்சி, வேளாண் சூழலில் இயற்கை வீட்டு வசதி மற்றும் ஆற்றல் பாதுகாப்பு ஆகியவற்றின் முக்கியத்துவம் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் முக்கியத்துவத்தை ஏற்படுத்தும் வகையில் மீண்டும் மஞ்சப்பை வழங்கப்பட்டது. இந்த முகாமில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.
தமிழகத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு கேரள கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில் இன்றும், தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை வரையிலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்று மீனவர்களுக்கு வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இருவரிச் செய்திகள். கனடாவின் நயாகராவில் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் சவுதி அரேபிய வெளியுறவு அமைச்சர் திரு ஃபைசல் பின் ஃபர்ஹானை சந்தித்து இருதரப்பு ஆலோசனை மேற்கொண்டார். பாகிஸ்தானில் மருத்துவப் பொருட்களின் தரம் குறைவாக இருப்பதால் அந்நாட்டிலிருந்து அதை இறக்குமதி செய்ய வேண்டாம் என்று ஆப்கானிஸ்தான் அரசு தமது நாட்டு வர்த்தகர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. பீகாரில் நடைபெற்ற இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலில் எந்த வாக்குச்சாவடியிலும் மறு வாக்குப்பதிவு கோரப்படவில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சிக்கிம் மாநிலம் கேங்டாக்கில் சர்வதேச சுற்றுலா கண்காட்சி இன்று தொடங்கி நான்கு நாட்கள் நடைபெறுகிறது. தொல்குடியினர் புத்தாய்வு திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் இளங்கலை, முதுகலை மாணவர்கள் மற்றும் முனைவர் பட்ட மேலாய்வாளர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆதிதிராவிடர் நலத்துறை அறிவித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பட்டாவில் பெயர் சேர்ப்பதற்கு இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலர், மண்டல துணை வட்டாட்சியர் ஆகியோரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஊத்துப்பட்டி அருகே அனுமதியின்றி பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான இயற்கை உரம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த கிடங்கிற்கு வேளாண்மை துறையினர் சீல் வைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ரெட்டியப்பட்டியில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு ஆட்சியர் திரு சரவணன் பயிற்சி அளித்தார். சென்னை சென்ட்ரலில் இருந்து ஈரோட்டுக்கு இயக்கப்படும் ஏற்காடு அதிவிரைவு ரயில் இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு பதிலாக அதிகாலை மணி ஒன்று நாற்பதுக்கு புறப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சென்னையில் மயிலாப்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அனைத்து துறை அலுவலர்களுடன் விவாதித்தார். விளையாட்டுச் செய்திகள். பார்வை திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று ஒன்பது ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்றது. புதுதில்லியில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று தொன்னூத்தி இரண்டு ரன் எடுத்தது. இந்திய அணியின் கேப்டன் தீபிகா அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு பந்துகளில் தொன்னூத்தி ஒரு ரன் எடுத்தார். இருநூற்று தொன்னூத்தி மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ஆஸ்திரேலியா பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் எண்பத்தி மூன்று ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. உலகக்கோப்பை செஸ் போட்டியின் நான்காவது சுற்றின் இரண்டாவது ஆட்டத்தை இந்தியாவின் அர்ஜுன் எரிகசி, பிரக்ஞானந்தா, ஹரிகிருஷ்ணா ஆகியோர் டிரா செய்தனர். இந்திய ஏ, தென்னாப்பிரிக்க ஏ அணிகளுக்கு இடையான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி ராஜ்கோட்டில் இன்று நடைபெறுகிறது. இரு அணிகளும் மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடரில் பங்கேற்கின்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பும் மக்களின் நலனும் தொடர்ந்து உறுதி செய்யப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏற்றுமதி சூழலை வலுப்படுத்த இருபத்தி ஐந்தாயிரத்து அறுபது கோடி ரூபாய் செலவிலான ஏற்றுமதி மேம்பாட்டு இயக்கத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அனைத்து பகுதிகளிலும் பரவியுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
பார்வை திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று ஒன்பது ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.